அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் பரபரப்பாக பேசப்பட்டு வரக்கூடிய அயோத்தி ராமர் கோயிலினுடைய வரலாறை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஸ்ரீ ராமன் பிறந்த அயோத்தியில் மிகப்பெரிய ராமர் கோயில் விக்ரமாதித்த மன்னரால் தான் கட்டப்பட்டது. இப்போ நாம 1528வது ஆண்டை கொஞ்சம் திரும்பி பார்த்துட்டு வரலாம். முகலாய ஆக்கிரமிப்பாளர் பாபரின் படைத்தளபதி மீர்பாகி அயோத்தியில் பாபர் பெயரில் மசூதியை கட்டுறாரு. முன்னதாக அங்கிருந்த ராமர் கோயிலை இடித்து தரைமட்டமாக்கி அதன் மீதே மசூதியை எழுப்பியிருக்கிறாரு. இதன் பிறகு 1600ஆம் ஆண்டிலிருந்து 1853ஆம் ஆண்டு வரையிலும் கோயிலை மீட்கிறதுக்காக பல முறை போர்கள், போராட்டங்கள், பல்லாயிரக்கணக்கானோர் ராமர் கோயிலை மீட்கக்கூடிய போர்கள்ல பலியாகியிருக்காங்க. அடுத்ததாக 1611ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் வியாபாரி வில்லியம் பிஞ்ச் எழுதிய ராமர் கோயில் கட்ட அனுமதி கோரி மகந்த் ரகுபீர் தாஸ் பைசாபாத் நீதிமன்றத்துல வழக்கு போட்டாங்க. நீதிபதிகள் அதை நிராகரிச்சிருக்காங்க. 1937வது வருடம் அயோத்தி ராமர் கோயிலை மீட்கிறதுக்காக கோரக்பூர் மடத்தோட தலைவர் மகந்த் திக் விஜய்நாத், இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா மகந்த் அவைத்தியநாத்தின் குரு, இவங்க தலைமையில முயற்சிகள் துவங்குச்சு. 1946வது வருடம் ராமர் கோயில்ல வழிபாட்டு உரிமை கோரி ஹிந்து மகாசபையோட அங்கமான அகில பாரதிய ராமாயண மகாசபா போராட்டத்தை துவங்குச்சு. 1949வது வருடம் அயோத்தியில் ஸ்ரீ ராமசரித மானஸ் பாராயணம் செய்யக்கூடிய தொடர் போராட்டத்தை அகில பாரதிய ராமாயண மகாசபா நடத்துச்சு. 1949ஆம் ஆண்டு டிசம்பர் 22, 23வது நாள் என்ன நடந்தது அப்படின்னா, பாபர் மசூதி வளாகத்தினுள் திடீர்னு ராமர் சீதை விக்கிரகங்கள் நிறுவப்பட்டது. சிலைகளை அகற்றினால் கலவரம் வெடிக்கும்னு சொல்லி மத்திய அரசின் உத்தரவை ஏற்க பைசாபாத் மாவட்ட ஆட்சியர் கே கே நாயர் மறுப்பு தெரிவித்தாரு. வளாகம் பூட்டப்பட்டது. தொடர்ந்து 1959வது வருடம் ராமர் சிலை உள்ள அந்த இடம் முழுக்க தங்களுக்கே சொந்தம் அப்படின்னு நில உரிமை கோரி நிர்மோகி அகாரா வழக்கு தொடுக்கிறாரு. 1961ஆம் வருடம் பாபர் மசூதிக்குள்ள உள்ள ராமர் சீதை சிலைகளை அகற்ற கோரி சன்னி வக்பு வாரியம் வழக்கு தொடுத்தாங்க. 1978ல தொல்லியல் ஆய்வுத்துறை சார்பில் அயோத்தியில சர்ச்சைக்குரிய கட்டிடம் பக்கத்துல அகழாய்வு நடைபெற்றது. அந்த ஆய்வுல அந்த இடத்துல பழமையான கோயில் கட்டுமானம் இருந்ததற்கான ஆதாரங்கள் கிடைச்சதாம். 1984வது வருடம் ராமர் கோயிலை மீட்க விஸ்வ ஹிந்து பரிஷத் அமைப்போட தலைவர் அசோக் சிங்கல் ராம ஜென்ம பூமி மீட்பு இயக்கத்தை முழுக்க ராம்சிலா யாத்திரைகள் நடத்தப்பட்டுச்சு. 1989 நவம்பர் 9 அயோத்தியில சர்ச்சைக்குரிய வளாகத்துக்கு வெளியே ராம் சிலான் யாஸ் அப்படின்ற பூமி பூஜை நடைபெற்றது. பீகாரை சேர்ந்த பட்டியலின இளைஞர் காமேஸ்வர் சௌபால் ராமர் கோயிலுக்கான அடிக்கல்லை நாட்டியிருக்கிறாரு. 1990 செப்டம்பர் VHP சார்பில் நாடு முழுக்க ராமஜோதி யாத்திரைகள் நடத்தப்பட்டுச்சு. கர சேவகர்கள் அயோத்தி நோக்கி போனாங்க. 1990 செப்டம்பர் 25ஆம் நாள் ராமர் கோயிலுக்கு ஆதரவு தெரிவித்து குஜராத்தோட சோமநாதபுரத்துல இருந்து அயோத்தி நோக்கி ராம ரத யாத்திரையை பாஜக தலைவர் லால் கிருஷ்ண அத்வானி துவக்கி வச்சாராம்.
1990 அக்டோபர் 23ஆம் நாள் பீகாரோட சமஸ்திபூரில் அத்வானி கைது செய்யப்படுறாரு. நாடு முழுக்க கர சேவகர்கள் கைது செய்யப்பட்டாங்க. 1990 அக்டோபர் 30ஆம் நாள் அயோத்தியில கூடிய கர சேவகர்கள் மீது முலாயம் சிங் அரசு துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. கர சேவகர்கள் பல நூறு பேர் பலியாயிருக்காங்க. சரயு நதி எங்கும் ராம பக்தர்களுடைய சடலங்கள் மிதந்தது அப்படின்னு சொல்றாங்க. 1991 ஜூன் மாதம் 24வது நாள் உத்தரப்பிரதேசத்துல கல்யாண் சிங் தலைமையில பாஜக ஆட்சி அமைந்தது. 1992 நவம்பர்ல பரிஷத் சார்பில் ராமர் பாதுகை யாத்திரைகள் நாடு முழுக்க நடந்துச்சு. கர சேவகர்கள் மீண்டும் அயோத்தி நோக்கி போனாங்க. 1992ஆம் ஆண்டு டிசம்பர் 6வது நாள் அயோத்தியில இருந்த சர்ச்சைக்குரிய கட்டிடம் ராம பக்தர்களால தரைமட்டமாக்கப்பட்டது. அதே இடத்துல ராமருக்கு தற்காலிக கோயில் அமைக்கப்பட்டிருக்கு. நாட்டோட பல இடங்கள்ல மத கலவரம் நடந்துச்சு. சுமார் 1500 பேர் இதுக்கு பலியாயிருக்காங்க. அயோத்தி நிகழ்வை காரணம் காட்டி உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேச, ராஜஸ்தான், இமாச்சல் ஆகிய 4 மாநிலங்கள்ல பாஜக ஆட்சிகள் கலைக்கப்பட்டிருக்கு. 1992 டிசம்பர் 10வது நாள் RSS, Vishwa Hindu Parishad, Bajrang Dal இவங்க எல்லாருமே ஹிந்து அமைப்புகள் அப்போதைய நரசிம்ம ராவ் தலைமையிலான மத்திய அரசால தடை செய்யப்பட்டது. 1992 டிசம்பர் 16 சர்ச்சைக்குரிய கட்டிடம் இடிப்பு குறித்து விசாரிக்க நீதிபதி MS Liberhan ஆணையம் அமைக்கப்பட்டது. 1993 ஜனவரியில சர்ச்சைக்குரிய வளாகத்தோட 2.77 ஏக்கர் நிலமும் அதன் பக்கத்துல உத்தரப்பிரதேச மாநில அரசோட கட்டுப்பாட்டுல இருந்த 67.7 ஏக்கர் நிலமும் மத்திய அரசால கையகப்படுத்தப்பட்டுச்சு. 1993 ஜனவரி 25 ராமர் கோயில் கட்டுமான பணிக்காக ராம ஜென்மபூமி நியாஸ் அமைப்பு மகந்த் ராமச்சந்திரதாஸ் பரமஹம்சர் தலைமையில உருவாக்கப்பட்டது. அயோத்தியில கரசேவகபுரம் அப்படின்ற இடத்துல கோயில் தூண்களோட சிற்ப வேலைப்பாடுகள்லாம் துவக்கப்பட்டுச்சு. 1993 ஜூன் 4 ஹிந்து அமைப்புகள் மீதான தடை நீதிபதி பாக்ரி தீர்ப்பாயத்தால் நீக்கப்பட்டது. 1993 அக்டோபர் 5வது நாள் மத்திய புலனாய்வு அமைப்பால சர்ச்சைக்குரிய கட்டிடம் இடிப்பு வழக்கு விசாரணை துவங்குச்சு. இதுல பாஜக தலைவர்கள் அத்வானி, ஜோஷி, கல்யாண் சிங், உமா பாரதி, பரிஷத் தலைவர்கள் அசோக் சிங்கல், வினய் கத்தியார் உள்ளிட்டோர் மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. 1998 மார்ச் 19வது நாள் வாஜ்பாய் தலைமையிலான பாஜக கூட்டணி அரசு அமைந்தது. ராமர் கோயிலுக்கான முயற்சிகள் மீண்டும் துவங்கப்பட்டுச்சு. 2002, 2003 இந்த காலகட்டத்துல காஞ்சி சங்கராச்சாரியார் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் இரு தரப்பிலையும் சமரச பேச்சு நடத்தினாரு. அதுவே 2002ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் அயோத்தியில ராம சேவகர்களின் பூர்ணாகுதி மகா யக்ஞம் நடந்துச்சு. இதுல கலந்துகிட்டு குஜராத் திரும்பிய ராம சேவகர்கள் சென்ற ரயில் கோத்ரா ரயில் நிலையத்துல எரிக்கப்பட்டதுல 59 ராம பக்தர்கள் பலியாயிருக்காங்க. 2002 மார்ச் 15வது நாள் அயோத்தியில சிலாதானம், அது கல் தூண்களை ஒப்படைக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அதான் சிலாதானம். அந்த நிகழ்வு மகந்த் ராமச்சந்திர பரமஹம்சர் முன்னிலையில நடைபெற்றது. 2002 ஏப்ரல் மாதம் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தோட லக்னோ சிறப்பு அமர்வில அயோத்தி இடம் யாருக்கு சொந்தம் அப்படின்ற வழக்கு விசாரணை அன்னைக்கு தான் துவக்கப்பட்டிருக்கு. 2003 ஜனவரியில அயோத்தியில சர்ச்சைக்குரிய கட்டிடம் இருந்த இடத்துல முன்னர் கோயில் இருந்ததா அப்படின்றது குறித்து இந்திய தொல்லியல் ஆராய்ச்சி நிறுவனம் ஆய்வை துவக்குச்சு. இந்த ஆய்வுல மசூதி இருந்த இடத்தின் கீழே பல அடி ஆழத்துல கோயில் கட்டுமானங்கள் இருக்கிறத தொல்லியல் குழு கண்டறிஞ்சிருக்காங்க. 2003 வருடம் ஜூலை 31வது நாள் மகந்த் ராமச்சந்திர பரமஹம்சர் காலமாயிட்டாரு. மகந்த் நிருத்ய கோபால்தாஸ் ராம ஜென்மபூமி நியாசின் தலைவரானார். 2003 ஆகஸ்ட் மாதம் தொல்லியல் ஆய்வு நிறுவனம் அளித்த அறிக்கையின்படி அங்க அடித்தளத்துல மிகப்பெரிய கோயில் இருக்கிறத உறுதிப்படுத்துச்சு. தொல்லியல் அறிஞர் கே கே முகமது தலைமையிலான குழுவினர் அளித்த அறிக்கை நீதிமன்ற வழக்குல முக்கியமான ஆதாரமாக பின்னால பயன்பட்டது. 2009 வருடம் ஜூன் 30ஆம் தேதி 17 ஆண்டுகள் கழித்து லிபரான் ஆணையம் பிரதமர் மன்மோகன் சிங் கிட்ட அறிக்கை சமர்ப்பிச்சாங்க. இதுல L.K. Advani, Murali Manohar Joshi, Kalyan Singh, Uma Bharti, Ashok Singhal உள்ளிட்டோர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. 2010 செப்டம்பர் 30வது நாள் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தோட நீதிபதிகள் SV Khan, Sudhir Agarwal, TV Sharma இவங்க எல்லாருமே இருந்த அமர்வு அயோத்தி நில உரிமை வழக்குல தீர்ப்பு வழங்குச்சு. கடவுள் பாலராமன், அதாவது ராம்லல்லான்னு சொல்லுவாங்க, கடவுள் பாலராமன், நிர்மோகி அகாரா, சன்னி வக்பு வாரியம் ஆகிய 3 தரப்புக்கும் 2.77 ஏக்கர் நிலத்தை பங்கிட்டு அளிக்கணும். தற்காலிக ராமர் கோயில் அமைஞ்சிருக்கிற முந்தைய கட்டிடத்தின் மைய இடம் ராம் லல்லாவுக்கு சொந்தமானது அப்படின்னு நீதிபதிகள் தீர்ப்பளிச்சாங்க. 2011 மே 9ஆம் நாள் உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக 3 தரப்பினரும் மனு செய்ததுனால அந்த தீர்ப்புக்கு உச்சநீதிமன்றம் தடை விதிச்சாங்க. 2014 மே 26வது நாள் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக அரசு அமைந்தது. 2017 மார்ச் 19 உத்தரப்பிரதேச மாநில முதல்வராக யோகி ஆதித்யநாத் பாஜக பொறுப்பேற்கிறாங்க. 2017 ஆகஸ்ட்ல ராமர் கோயில் நில உரிமை வழக்கு உச்சநீதிமன்றத்துல நீதிபதி தீபக் மிஸ்ரா தலைமையிலான மூவர் அமர்வு விசாரணை துவங்குச்சு. இதுவே 2019 வருடம் ஜனவரி மாதத்துல உச்சநீதிமன்றத்துல அயோத்தி வழக்கு போடுறாங்க. தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகோய் தலைமையிலான 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வால விசாரணை துவங்குச்சு. 2019 மார்ச் 4 இருந்து ஏப்ரல் 14 வரைக்கும் பரிஷத் அமைப்பால ராமேஸ்வரத்திலிருந்து அயோத்தி நோக்கி ராமராஜ்ய யாத்திரை நடத்தப்பட்டது. 2019 மார்ச் 8வது நாள் முன்னாள் நீதிபதி FM Kalifulla, வாழும் கலை அமைப்போட நிறுவனர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர், மூத்த வழக்குரைஞர் ஸ்ரீராம் பஞ்சு ஆகியோர் அடங்கிய அந்த சமரச குழுவை அமைத்தது உச்சநீதிமன்றம். 2019 ஆகஸ்ட் 2ஆம் நாள் சமரச முயற்சிகள் வெற்றி பெறல அப்படின்னு மூவர் குழு அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அடுத்ததா 2019 ஆகஸ்ட் 6வது நாள் அயோத்தி நில உரிமை வழக்கு விசாரணை தினசரி அடிப்படையில துவங்குச்சு. ராம ஜென்ம பூமி அறக்கட்டளை சார்பில் மூத்த வழக்குரைஞர் கே பராசரன் வழக்காடினாரு. 2019 அக்டோபர் 15வது நாள் தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகோய், நீதிபதிகள் SA Bobde, TY Chandrachud, Ashok Bhushan, S Abdul Nazeer இவங்க எல்லாமே அடங்கிய உச்சநீதிமன்ற அமர்வால 40 நாட்கள் தொடர்ந்து விசாரிக்கப்பட்ட வழக்கு நிறைவடைந்தது. தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டது. 2019 நவம்பர் 9வது நாள் உச்சநீதிமன்றம் அயோத்தி நில உரிமை வழக்குல இறுதி தீர்ப்பு கொடுக்கறாங்க.
சர்ச்சைக்குரியதா இருந்த குறிப்பிட்ட 2.77 ஏக்கர் நிலமும் ராம் லல்லாவுக்கே சொந்தம். அந்த இடத்துல ராமர் கோயில் அமைக்க அறக்கட்டளையை மத்திய அரசு அமைக்கணும். முஸ்லிம்கள் மசூதி கட்ட தனியே 5 ஏக்கர் நிலம் மாநில அரசால அளிக்கப்படணும் அப்படின்னு தீர்ப்பளிக்கப்பட்டது. அடுத்ததா 2020ஆம் வருடம் பிப்ரவரி 5வது நாள் அயோத்தியில ராமர் கோயில் அமைக்க மகந்த் நிருத்ய கோபால்தாஸ் தலைமையில 15 உறுப்பினர்களை கொண்ட ஸ்ரீ ராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்திர அறக்கட்டளை அமைப்பதா பிரதமர் நரேந்திர மோடி நாடாளுமன்ற மக்களவையில அறிவிச்சாரு. உச்ச நீதிமன்ற தீர்ப்போட அடிப்படையில 2.77 ஏக்கர் நிலத்தையும் ஏற்கனவே கையகப்படுத்தியுள்ள 67.7 ஏக்கர் நிலத்தையும் கோயில் கட்ட அளிக்கிறதா அவர் தெரிவிச்சாரு. 2020 ஜூலை 28வது நாள் பாபர் மசூதி இடிப்பு வழக்கை விசாரிக்கிற டில்லி சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்துல வாக்குமூலங்கள் பதிவு கொடுக்கறாங்க, நிறைவும் அடையுது. 2020 ஆகஸ்ட் 5வது நாள் அயோத்தியில பிரம்மாண்டமான ராமர் கோயில் அமைப்பதற்கான பூமி பூஜை நிகழ்வுல பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்று அடிக்கல் நாட்டுறாரு. இந்த நிகழ்வுல RSS தலைவர் மோகன் பகவத், ஸ்ரீ ராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்திர அறக்கட்டளை தலைவர் மகந்த் நிருத்ய கோபால்தாஸ் ஆகியோர் பங்கேற்கிறாங்க. 2020 செப்டம்பர் 30வது நாள் சர்ச்சைக்குரிய கட்டிடம் இடிப்பு வழக்குல குற்றம் சாட்டப்பட்ட பாஜக மூத்த தலைவர்கள் லால் கிருஷ்ண அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, கல்யாண் சிங், வினய் கட்டியார், உமா பாரதி, சாக்ஷி மகராஜ் உள்ளிட்ட 32 பேரை சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் விடுவிச்சாங்க. இறுதியாக 2021ஆம் வருடம் ஜனவரி 15 ராமர் திருக்கோயிலை நாட்டு மக்கள் அனைவரது பங்களிப்போட திரும்பவும் அமைப்பதற்காக ஸ்ரீ ராம ஜென்மபூமி ராமர் கோயில் நிதி சமர்ப்பண இயக்கம் துவங்குச்சு. நாடு முழுக்க 400 இடங்கள்ல பரிஷத் நிர்வாகிகள் இந்த பணியை துவக்கினாங்க. ரூபாய் 2000 கோடி செலவுல திருக்கோயிலை கட்ட திட்டமிட்டிருந்தாங்க. அதன்படியே 2024வது வருடம் 22ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் ராம ஜென்மபூமியில கும்பாபிஷேக பணிகள்லாம் பயங்கர விறுவிறுப்பா தொடங்கி இருக்குன்னு சொல்றாங்க. 22ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிற நிலையில நாடு முழுக்க உள்ள மக்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுட்டு வருது. கடந்த 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டி தொடங்கி வச்ச கோவில் திருப்பணிகள் நிறைவடைஞ்சு இந்த 22ஆம் தேதி அன்னைக்கு பிரதமர் மோடி திறந்து வைக்க இருக்கிறாரு. அயோத்தி ராமஜென்ம பூமியில 1800 கோடி ரூபாயில மிகவும் பிரம்மாண்டமா கட்டப்பட்டுள்ள ராமர் கோவில்ல வரக்கூடிய 22ஆம் தேதி ராமர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்படுது. விழாவிற்கான ஏற்பாடுகள் முழு வீச்சுல நடைபெற்றுட்டு வருது. கோவில் கருவறையில குழந்தை ராமர் சிலையை பிரதிஷ்டை செய்வதற்கான சடங்கு பூஜைகள் 16ஆம் தேதியில இருந்து தொடங்கியிருக்கு. 11 பூசாரிகள் இந்த சடங்குகளை பண்றாங்க. இந்த சடங்குகள் 21ஆம் தேதி வரை நடைபெறுமாம். 17ஆம் தேதி அன்னைக்கு, இப்போ கடந்து போன 17ஆம் தேதி அன்னைக்கு தான் ராமர் சிலையோட பரிசார் பிரவேசம் விழா நடைபெற்றது. அதுக்கப்புறம் 18ஆம் தேதி தீர்த்த பூஜை, ஜல யாத்திரை, கந்தா திவாஸ் இந்த பூஜைகள்லாம் நடைபெற்றிருக்கு. 19ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா ஔஷதி திவாஸ், கேசர திவாஸ், கிரிதா திவாஸ் மற்றும் தன்யா திவாஸ் ஆகிய சடங்குகள் நடைபெறுதுன்னு சொல்லியிருக்காங்க.
20ஆம் தேதிக்கு சர்க்கரா திவாஸ், பலா திவாஸ் மற்றும் புஷ்ப திவாஸ் இந்த மாதிரியான சடங்குகள் நடைபெறும். 21ஆம் தேதி மத்திய திவாஸ் மற்றும் ஷையா திவாஸ் சடங்குகள் நடைபெறும். ஜனவரி 22ஆம் தேதி இறுதிக்கட்ட பூஜைகள் செய்யப்பட்டு மதியம் 12:20 மணிக்கு சிலை பிரதிஷ்டை செய்யப்பட இருக்கு. ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவில பங்கேற்குமாறு நாட்டோட முக்கிய பிரமுகர்களுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் ஸ்ரீ ராம ஜென்ம பூமியோட தீர்த்த கஷேத்திர அறக்கட்டளை அழைப்பு விடுத்து வருது. அதோட ஒரு பகுதியாக திருவாரூர்ல நாதஸ்வரம், மேலதாளம், மங்கள வாத்தியம் முழங்க அயோத்தி ஸ்ரீ ராமர் கோயில் கும்பாபிஷேக அழைப்புதல் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஜனவரி 22ஆம் தேதி அன்னைக்கு நாட்டு மக்கள் எல்லாரோட இல்லங்களையுமே தீபங்கள் ஏற்றி கொண்டாடும்படி பிரதமர் நரேந்திர மோடி கேட்டுட்டு இருக்காரு. நாடு முழுக்க உள்ள பாஜக நிர்வாகிகள் அவங்க அவங்களோட பகுதிகளில் இருக்கிற கோவில்களை சுத்தப்படுத்தும் பணியை மேற்கொள்ளணும். திறப்பு விழா தினத்தன்று மாலை வேளையில ஒவ்வொருத்தர் வீட்லயுமே 5 தீபங்களை ஏற்றணும். இது ராமஜோதிகள் அப்படின்னு அழைக்கப்படும். இதை பக்தர்களும் பாஜகவினரும் குடும்பத்தோட வணங்கணும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதுக்கிடையில அயோத்தியில சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட கலசங்கள் நாட்டுல இருக்கிற முக்கிய ராமர் கோவில்களுக்கு அனுப்பப்பட்டுட்டு வருதாம். அதன்படி ஜம்மு காஷ்மீரோட அனந்த் நாக் மாவட்டத்துல இருக்கிற மார்த்தாண்ட சூரியனார் கோவிலுக்கு சமீபத்துல கலசம் அனுப்பி வைக்கப்பட்டது. இதையடுத்து இந்த கலசத்திற்கு சூரியனார் கோவில்ல சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டதாம். அதுக்கப்புறம் அங்கிருக்கிற ஸ்ரீராமர் சந்நிதியின் மீது உத்தரப்பிரதேசம் மற்றும் தமிழகத்தை சேர்ந்த பக்தர்கள் முன்னிலையில உள்ளூர் மக்களால அந்த கலசம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் கோவில்ல பக்தர்கள் வழிபாடு செஞ்சாங்களாம். ஜம்மு காஷ்மீர்ல அமைஞ்சிருக்கிற மார்த்தாண்டா சூரியனார் கோவில் 8ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது. இந்த பழங்கால கோவில்ல மூலவர் சூரிய பகவான் சன்னதியோட ஸ்ரீராமர் சன்னதியும் அமைஞ்சிருக்கிறது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த அயோத்தியில கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிற அந்த ராமர் கோவிலை கட்டி முடிச்சிருக்காங்கல்ல, இதுக்கு பின்னாடி இத்தனை வரலாறு இருக்கு அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இதுதான் கடந்து வந்த பாதை. இந்த தகவலை இந்த வீடியோ வாயிலாக நீங்களும் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். சரிங்க சொந்தங்களே, மீண்டும் சந்திக்கலாம். நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.